ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். புவனேஸ்வரியை வந்து வீட்டை விட்டு துரத்துனது மட்டும் இல்லாமல் நம்ம ரகுராம் ஜானகிக்காக வந்து செம கோவத்தில் அதை முடிவு பண்ண நீ யார் அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி கண்ணு முன்னாடியே வந்து ஜானகிக்கு தாலி கட்டி செம மாஸ் காட்டிட்டாப்புல. அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போக மாட்டேது. உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஃபங்க்ஷன் விழா வந்து சிறப்பாக நடத்தணுங்கிறதுக்காக வந்து இருபத்தஞ்சாவது ஆண்டு விழா வந்து எல்லாம் தடபுடலாக ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் மணி வந்து தகவல் சொல்லி உங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லடா உடனே வான்னு அப்படின்னு சொன்னோன்னா சீனு வந்து வேக வேகமாக ஓடி வராங்க. இப்போ தான் புதுசாக சீனு வராங்க. வந்தோன்னே அம் பத்மாவை பார்த்து அம்மா உனக்கு என்னமோ உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்களே அதனால தான் வந்தேன் அப்படிங்கிறப்ப, இல்லைடா சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்டா, ஃபங்க்ஷன் வீட்டில் இருக்குது உன்னை கூப்பிட்டா வரமாட்டேறல அதுக்காக தான் சொன்னேன் அப்படின்னு சொன்னோன்னே மாயா வந்து சீனுவை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓ எல்லாம் உங்களோட திட்டம் தானா அப்படின்னு சொல்கிறப்ப சரி அதெல்லாம் போகட்டும் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இங்கே வந்து மணமேடையில் வந்து ரெண்டு பேரையும் வந்து உட்கார வைக்கிறாங்க. ஜானகிக்கு வந்து ரகுராம் மாலை ரெண்டு பேரும் மாறி மாறி மாலை மாற்றிக்கிறாங்க. மாற்றினதுக்கப்புறமா கரெக்டாக பார்த்தா புவனேஸ்வரி வந்து அந்த செம கோவத்தில் வராங்க. வந்தோன்னா தாலி கட்டுற சமயத்தில் நிறுத்துங்க, யாரை கேட்டு இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் வந்து நீங்கள் நடத்திக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் நடத்த என்கிட்ட அனுமதி வாங்கினீங்களா அப்படின்னு கேட்டோன்னா, நீ யார், நீ முதல்ல என் வீட்டில் வந்து ரகுராம் கோவப்பட்டு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. என் வீட்டில் என்ன வேணாலும் நான் செய்வேன், அதை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்குது, முதல்ல மரியாதை வெளில போ அப்படிங்கிறப்ப என் பையனுக்கு ஒரு பதில் சொல்லாமல் நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து விழா நடத்துகிறீங்களே இது நியாயமா அப்படின்னு சொல்கிறப்ப, நீயா போறியா இல்லை நான் உன்னை வந்து அடித்து துரத்தட்டுமா அப்படின்னு ரகுராம் வந்து கத்துனோன்னே இந்த பக்கம் வந்து புவனேஸ்வரி வந்து ரகுராம் இப்படிலாம் வந்து ஜானகிக்காக பேசுவான்னு எதிர்பார்க்கல, அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு பிரிஞ்சிருந்தாங்களேன்னு நினச்சிட்டு வேறு வழி இல்லாமல் தலை குனிஞ்சு புவனேஸ்வரி வந்து அவமானப்பட்டு அப்படியே வந்து வெளியில் துரத்திடுறாங்க. அப்புறம் அதான் வந்து திருஷ்டி கலைஞ்சிருச்சுல, இனிமேல் எதுக்கு பேசிக்கிட்டுன்னு மணி வந்து மணமேடையில் உட்காருங்க ஆக வேண்டிய வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ஐயர் வந்து மந்திரம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் ஜானகிக்கு ரகுராம் வந்து செம மாதம் வந்து தாலி கட்டுறாங்கன்னே சொல்லலாம். தாலி கட்டினதுக்கப்புறமா இந்த பக்கம் தனா வந்து ரொம்ப சந்தோஷமாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. கதிரும் வந்து ஓரமாக நின்று தனாவை பார்த்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம் ரெண்டு பேரும். அந்த சமயத்தில் ஒரு வழியாக தனா வந்து நினைக்கிறாங்க அப்பா அம்மாவை எப்படியோ வந்து சேர்த்து வச்சுட்டோம், அது மட்டும் இல்லாமல் புவனேஸ்வரியை வந்து நல்லா நாலு வார்த்தை கேட்டாலும் அப்பா வந்து அம்மாக்காக கேட்டது வந்து நினச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மாயா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அம்மா என்ன இருந்தாலும் பாசம் வந்து விட்டு போயிடுமா என்ன இருக்கும், ஆனாலும் அந்த கோவம் வந்து உண்மை தெரியாதனால அவருக்கு வந்து கொஞ்சம் கோவத்தோடு இருக்கார், அதை நான் காலப்போக்கில் வந்து மறைஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இந்த பக்கம் சீனு கிட்ட வந்து மாயா வந்து பேசலான்ட்டு கிட்டக்க வராங்க. அந்த சமயத்தில் தான் பத்மா வந்து இடையில நின்றுட்டு என் பையன்கிட்ட உனக்கு என்ன பேச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதோட வந்து எபிசோடு ப்ரோமோ சூப்பராக முடிக்கிறாங்க.